Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது, ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய பார்வை என்பது சுப விளைவுகளை, நன்மையான பலன்களை தரக்கூடியது என்று ஜோதிட நூல்கள் பல சொல்லியிருக்கும். நவகிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக குரு அங்கீகரிக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஸ்தானத்தை விட பார்க்கக்கூடிய ஸ்தானம், பார்க்கக்கூடிய வீடு தரக்கூடிய பலன்கள் இன்னும் அதிகமாக சுப பலன்களை தரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் குரு பகவான் 12 வீடுகளில் அமையும் போது, அந்தந்த வீடுகளில் இருக்கும்போது என்னென்ன மாதிரியான பார்வை மூலமாக சுப பலன்களை தருவார் என்று நம்ம பார்க்கலாம். அதில் இந்த பதிவில் குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால், அதாவது 1ஆம் வீட்டில் இருந்தால் அந்த குரு பகவானுடைய தரக்கூடிய நன்மைகள் பலன்கள் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். குரு பகவான் லக்னத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கும் போது அந்த குரு பகவான் லக்னத்திற்கு 5 மற்றும் 7 9ஆம் ஸ்தானம் வீடுகளை பார்வை செய்வார் குரு பகவான். அப்படி இந்த 5 7 9ஆம் ஸ்தானங்களை பார்க்கும் மூலமாக குரு பகவான் தரக்கூடிய நன்மைகள் என்று பார்க்கும்போது, லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு தனது பார்வையின் மூலமாக நன்மை தீமைகளை நன்கு அறிந்து செயல்படக்கூடியவராக அந்த ஜாதகரை மாற்றுவார். அதே போல புண்ணியங்களை சேர்க்கக்கூடியவராக அந்த ஜாதகர் இருப்பார். பாரங்களை இவர் ஏற்றுக்கொண்டாலும் கூட அந்த மேரேஜ் லைஃப்பில், இல்லற வாழ்க்கையில், கணவன் மனைவி வாழ்க்கையில் நல்ல விதமாக நடந்து கொண்டு இல்லற வாழ்க்கையை நல்ல விதமாக காப்பாற்றக்கூடியவராக இருப்பார். அதே போல் குழந்தைகள் நல்ல விதமாக அமைவது, நல்ல நாலேஜ் டெவலப் பண்ணக்கூடிய குழந்தைகள், அறிவு விருத்தியான குழந்தைகள் கிடைப்பது, ஓரளவுக்கு சொல் பேச்சு கேட்கக்கூடிய, சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக அமைவார்கள். குடும்பமானாலும் தொழிலானாலும் பிஸ்னஸ் ஆனாலும் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சிறந்த சிந்தனைகள், சிறந்த திட்டங்கள், சிறந்த எண்ணங்கள் இவருக்கு உதயமாகும், உண்டாகும். அதே போல் முழுக்க முழுக்க ஒரு சுய லாபத்திற்காக அல்லாமல் மற்றும் தனிப்பட்ட பொருளாதார லாபத்துக்கு அல்லாமல் எடுத்துக்கொண்ட பொறுப்புகளுக்காக முழுமையாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன் இந்த குரு பார்வையினால். அதனால் இவருக்கு வந்து தேசத்துக்காக, சமூகத்துக்காக, தனது மக்களுக்காக இப்படி ஒரு சுய லாபம் மட்டும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய காரியங்களில் இந்த பொது லாபமும் அடங்கியிருக்கும், பொது நன்மையும் அடங்கியிருக்கும். அதே போல் வணிகத்தில் அதில் சரியான ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, ஒழுங்குமுறைகளை வகுத்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலம் இவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். தனது முன்னோர்கள் சொன்ன நடைமுறைகளை, தர்மங்களை காப்பாற்றக்கூடிய உள்ளம் இருக்கும்.
குரு பகவான் லக்னத்தில் அமைந்து அதனுடைய பார்வை பலனாக குரு மற்றும் தெய்வத்தின் மீது சிறந்த பக்தியும் அல்லது அவர்களுக்காக சேவை மற்றும் உதவி செய்யும் குணமும் இவர்களுக்கு உண்டாகும். இதனால் அவர்களின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு உண்டாகும். இப்படி குரு பகவான் லக்னத்தில் அமையும் போது அதனுடைய பார்வையினால் இந்த சிறப்புகள் எல்லாம் அந்த ஜாதகருக்கு உண்டாகின்றன.